பொதுவாக ஒரு கவிதையினுடைய தரம் என்பது ஒரு முழு தொகுதியை எடுத்துக்கிட்டோம், இல்லை நீண்ட காலமாக கவிதை வழங்குறாங்க அப்படின்றப்ப அதுலேருந்து பலவித கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் வாழ்க்கைக்கு தேவையான சாராம்சங்களையும் நம்மளால் வரித்து கொள்ள முடியுதா அப்படின்னு பார்க்கறது தான் அதனுடைய சிறப்புன்னு கருதுறேன். அந்த வகையில் அவருடைய பதிமூணுக்கும் மேற்பட்ட தொகுதிகளாக இருக்கட்டும், நவீன கவிதை சார்ந்த தபசி அவர்களுடைய புரிதலாக இருக்கட்டும், அதுலேருந்து ஒரு முனைவர் பட்டம் அளவுக்கு இல்லை இரண்டு மூன்று முனைவர் பட்டம் அளவுக்கு அதில் செய்யக்கூடிய சாராம்சம் இருக்குது அப்படின்னு ஒரு ஆய்வாளராக நான் கருதுறேன். அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அவர்கிட்ட இருக்கு. அவருடைய ஒரே ஒரு கவிதையை சொல்லிவிட்டு அடுத்து சீவகன் அவர்களை வந்து உரையை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கலாம். எல்லா பொருளிலும் அவனே இருப்பதால் இட நெருக்கடியாகிவிட்டது சிவனுக்கு அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. ரொம்ப வேடிக்கையான கவிதை, அதே நேரத்துல தத்துவ கூர்மையுள்ள ஒரு கவிதையும் கூட. இந்த மாதிரியான ஒரு தத்துவம் பேசக்கூடிய கவிதையை இப்படி ஒரு பகடி தொனியில சொல்ல முடியுமா அப்படின்ற ஆச்சரியம் வந்து அவர் கவிதை தொகுதி முழுக்க வந்துட்டே இருக்கும். ஒரு இரண்டு வகையான முரணை முன் வச்சு அவர் பேசிக்கிட்டே போறாரு. அப்படி கட்டமைக்கப்பட்டதுதான் ஒரு கவிதை உலகம் நான் நம்புறேன். இந்த நிகழ்வுல அடுத்ததாக முதுகலை ஆங்கிலம் படிக்கக்கூடிய சீவகன் என்ற இளம் கவிஞர் மூத்த கவிஞர் தபசியினுடைய கவிதைகள் பற்றி பேசுவார்.
எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இலக்கியம் ஒரு கூட்டம் நடத்துகிறோம். இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாவல், குறுநாவல், ஷார்ட் ஸ்டோரி நிறையா ஃபார்மெட் வந்துருச்சு. ஆனால் கவிதைக்குன்னு ஒரு வந்து கவிதைக்குன்னு ஒரு தனி சிறப்பம்சம் உண்டு. ஏன்னா அது வந்து தன்னை வந்து புதுப்பி புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. அதாவது பாரதியார் தொடங்கி வசன கவிதை, மரபு கவிதையிலேருந்து வசன கவிதை, அப்புறம் நவீன கவிதை, உரைநடை கவிதையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்புறம் அந்த கவிதையை வந்து ஒரு கவிஞன் கண்டறியறப்போ ஒரு பரவச நிலைக்கு போயிடுறான். அது வாசகன் அடையிறப்போ அதுவே ஒரு ஒரு பரவச நிலைக்கு போயிடுறான். அதாவது இப்போ இது இந்த ரெண்டு இன்பத்தையும் விட ஒரு கவிதையை பற்றி பேசுகிறதும் அதை பற்றி சிலாகிருக்கணும் தான் ஒரு பேரின்பம் நான் நினைக்கிறேன். அதுதான் ஒரு கவிதையோட வெற்றி. அதை பற்றி இன்னைக்கு ஒரு தபசியுடைய ஒரு கவிதை நூலை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். அதாவது எப்படியும் காணாமல் போகும் பொருள். அது வந்து இது நினச்சோன்னே எனக்கு நகுலனுடைய ஒரு கவிதை ஞாபகம் வந்துச்சு. இருப்பதற்கென்று வருகிறோம், இல்லாமல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலாசபிக்கான ஒரு கவிதை வந்து ஞாபகம் வந்துச்சு. சரி, இவர் வந்து ஏதோ ஒரு நூலில் ஏதோ சொல்ல போறாருன்னு நினச்சிக்கிட்டு தான் உள்ளே போனேன். அங்கே வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, மொபைல் தொலைஞ்சு போனதை பற்றி சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக என் மொபைல் பார்த்தா தொலைஞ்சிச்சு. அதை பற்றி படிச்சோன்னா இந்த கவிதையிலேருந்து எனக்கு ரொம்ப நெருக்கமாக போயிடுச்சு. சரி, மொபைல் தொலைஞ்சதுக்கெல்லாம் ஒரு கவிஞர் வந்து கவிதை எழுதுவாங்கிறப்போ பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. மற்றபடி இன்னொரு கவிதைகள் வந்து உள்ளே போனோம்னா வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினச்சி உள்ளே போனோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிலாசபிக்கலான வருது. ஜென் கவிதைகள் வந்து ஒன்று கவிதை சொல்கிறேன். குரு வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஞானத்து ஞானத்துக்கு வெறு அருகில் இருக்கிறது கவிதை, இடைவெளிதான் தூரம். ஒரு பிலாசபி இருக்குது. அதாவது கவிஞனுக்கும் ஒரு பிலாசபருக்கும் பக்கம் நெருக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் கவிஞனுடைய பார்வை வேற, பிலாசபருடைய பார்வை வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நூலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கவிதைகள் தான் எனக்கு பிடிச்சது. மற்ற கவிதைகள் என்னன்னு தெரில, எனக்கு ஒன்றும் எனக்கு பிடிப்படலை. அது எப்படின்னு சொல்கிறதுனா ஒரு பத்து கவிதைகள் வந்து சொல்லலாம். இனிவரும் காலங்களில் ஒன்று, ஒரு தவறு, போட்டி, மீண்டும், சர்வரட்சகன், ஜெயின் கவிதைகளில் சில மட்டும், கணிப்பு, பொறுப்பு, திடீரென அமைதியாகி விட்டவன். இது போன்ற கவிதைகள்லாம் வந்து ஒரு எளிமையா ஒரு புதுசாக ஒரு வாசகன் வர்றான், ஒரு கவிதையை படிக்கணும் அப்படிங்கிறப்போ இந்த கவிதைகள்லாம் படித்தவனா அவனுக்கு வந்து ஒரு குறிப்பை கொடுக்குது. நான் இதெல்லாம் ஒரு எல்லளவோ சிரிப்போட தான் படித்தேன். ஒரு தவறு கவிதையில வந்து ஒரு கவிஞனை பற்றி சொல்றாரு. கவிஞன் வந்து என்னென்னலாம் கஷ்டப்படுறான், அதாவது எப்படி மனநிலையில எவ்வளோ பாதிக்கப்பட்டு அவர் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தான் கவிஞன் என்பதை உலகுக்கு உணர்த்த இன்னும் ஒரே ஒரு தவறை செய்கிறான், மேலும் சில கவிதைகள் எழுதுகிறான். அதாவது இவர் பெருமாள் முருகனுடைய ஒரு நாலு லைன் வரும், அதாவது இந்தியா ஒளிகிறது அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று இருக்கும். அதில் வந்து நான் தவறு செய்கிறேன், தொடர்ந்து செய்கிறேன், என் தவறுகள் எல்லாருக்கும் தேவைப்படுகின்றன. அதாவது எழுத்தாளரோடும் ஒரு கவிஞருக்கும் உள்ள வந்து ஒரு ஒற்றுமை இருந்துக்கிட்டே தான் இருக்க செய்யுது. ஏன்னா கவிஞர் இருந்து தானே எழுத்தாளர்கள் வர்றாங்க அப்படிங்கிறப்போ எனக்கு ஆச்சரியப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நூலில் வந்து ஒரு சில கவிதைகள் இருக்கு. அந்த கவிதைகள் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணிடுது. கிரியேட் பண்ண பிறகும் என்ன பண்ணுதுன்னா, நான் அது கவிதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலிந்து வந்து சொல்லுது. ஒரு லைன் தேவையில்லாத வரிகள்லாம் தேவைப்படுது சொல்லியிருக்காரு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை விளையாட்டுன்னு ஒரு கவிதை. நான் வந்து அடிக்கடி மரம் ஏறுவேன். எங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி திட்டுவா, கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லுவா. அவன் வந்து கடைசி வரை இறங்க மாட்டான். இந்த கவிதை எப்படி எப்படி முடியுதுன்னா, நான் கடைசி வரை மரத்தை விட்டு இறங்கலை, அக்காவும் மரம் ஏற கற்றுக்கல இப்படிங்கன்னு முடிஞ்சா ஓகே. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, அக்கா கடைசி வரையும் எனக்கு மரத்தில் ஏற கற்றுக்கல, நானும் இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைன் வந்து தேவையில்லாத லைனாக எனக்கு படுது. அது கவிஞருடைய கவித்துவத்தை பொறுத்து இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நூலில் என்னன்னா இவ்வளோ இது பார்த்த பிறகு இப்போ ரீசெண்டாக ஒரு ஏன் ம மயன் சபைன்னு ஒரு நூல் படித்தேன். ஏன்னா ஒரு நூல் மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று படித்தேன். அதில் வந்து என்னன்னா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவிஞனுடைய மனநிலையும் கவிதையை பற்றி தான் மிகமாக வேகமாக பேசுகிறாரு. எனக்கு அது என்னமோ ஒத்து போகிறதுனால இருக்குது. ஏன்னா இப்போ தான் புதுசாக எழுத ஆரம்பிக்கிறேன், ஒரு கவிதை எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு கொண்டுட்டு வருது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்ராய்டு ஒன்று சொல்லுவார், டே அண்ட் ட்ரீமிங் ஒரு இது ஒரு தியரி ஒன்று இருக்கும். அதில் சொல்லுவார், கவிஞன் வந்து ரியாலிட்டி வேர்ல்டுக்கும் உட்டோப்பியன் வேர்ல்டுக்கும் வந்து இடைப்பட்டனால ரொம்ப கஷ்டப்படுறான். அதாவது சமுதாயத்தில் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தன் மனசுக்கு ஏதோ சம்மந்தம் இல்லாமல், அதாவது எதிராக நடக்கிறது வந்து அவன் என்ன பண்ணுறான்னா த சமநிலைப்படுத்த பார்க்குறான். அப்போ என்ன பண்ணுறான்னா ஒரு கவிதை மூலியமாக கொண்டுட்டு வரான். அதில் கவிதைகள் பார்த்தீங்கன்னா தலையெழுத்து, உரசி பார்ப்பவர்கள், இரு துருவங்கள், கவிஞன் என அறியப்பட்டவன். இதில் வந்து தலையெழுத்து கவிதைகள் வந்து எனக்கு ஓரளவுக்கு பர பரவாயில்லனாலும் உரசி பார்ப்பவர்கள் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப ஒத்து போகுது. இப்போ நான் ஒரு கவிதை எழுதுறோம், வாசகன் வந்து ஒரு கவிதையை ஏற்றுக்குவானா, இந்த கவிதை நல்லா இருக்குமா அப்படின்லாம் நினச்சி கொடுப்போம். ஆனால் வந்து நல்ல கவிதைகள் நம்ம நினைக்கிறப்போ வாசகன் வந்து சொல்லுவான், இது பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம ரொம்ப சிம்பிளாக எழுதி தருவோம், அது பெரிய கவிதை மாதிரி பார்ப்பாங்க. அந்த மனநிலையில் அந்த கவிஞனோட மனநிலையில பார்த்து அதை வச்சு எழுதியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறுங்கவிதைகள் நிறையா பார்க்கலாம். குரு கவிதைகள், சித்தன் கவிதைகள், சுயம்சார் கவிதைகள், மரணத்தை சார்ந்த, அதாவது மரணம்னு சொன்னாவே வந்து மனுஷன் ரொம்ப பயப்படுறான். அதை அதை பற்றிய சிந்தனைகள். இப்போ பார்த்தீங்கன்னா பூனைகளா உலகம்னு ஒரு நூ நாவல் இருக்கு. அந்த நாவலில் வந்து இந்த மரணத்தை வச்சு தான் ஒரு கதைக்களமே நகரும். அப்படி பார்க்குறப்போ அந்த மரணத்தை பற்றி நான் மட்டும்தான் யோசிக்கிறேன்னான்னு நினைக்கிறப்போ அதை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளை போல இன்னொருத்தர் இருக்காருங்கிறப்போ ஒரு சந்தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கவிதையில வந்து மொத்த ஒட்டு மொத்தமாக எனக்கு என்ன ஒரு பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டா அதில் ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு அட்டவணைப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. மற்றபடி கவிதைகள் ரொம்ப எளிமையாக இருக்குது. இப்போ வண்ணதாசனாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், நம்பிராஜனாக இருக்கட்டும், அவங்க கவிதைகளும் மிக எளிமையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு கவிதைகள் இருந்தாலும் ஒரு தனித்துவமாக எங்கிறாரு நல்லா தெரியுது. நம்ம எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி போகிறதுக்கு பதிலாக பக்கத்துலேயே ஒரு கவிஞர் இருக்கிறப்ப நம்ம கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப பெரிய இதாக தான் இருக்குது. நானும் இன்னும் இவருடைய நூல்கள் இன்னும் படிக்கணும். ஒரு பத்து நூல் இன்னும் படிக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது இலக்கியவாதிகள் சொல்லுவாங்கள்ல, சொல் என்பது வரம், அதே நேரத்தில் சொல் என்பது சாபம். அது அவருடைய நூலில் தான் எடுத்தேன். ரொம்ப ஒத்து போகுது. ஒரு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கவிஞன் வந்து ஒரு கவிதை நினச்சிக்கிட்டே இருக்கான். ஆனால் வந்து எழுத முடியலன்னா அவன் என்ன பண்ணுறான்னா கவிதை பற்றி நினைப்புகள்லேயே இருந்துக்கிட்டே இருக்கான். அதுதான் ஒரு கவிஞனுடைய வெற்றி. அதுதான் அவன் இன்னும் மென்மேலும் எழுத கொண்டு எழுத வந்து ஆர்வப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.